Welcome to Aadhira's kitchen. Aadhira's கிச்சனுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஆடி கடைசி வெள்ளி வரலட்சுமி விரதமும் சேர்ந்து வரும் நாள் இரவு இந்த இரண்டு விஷயங்களை செய்யுங்கள். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும், அடகு வைத்த நகையும் மீட்கலாம், கடன் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். மங்களகரமான ஒரு நாள் ஐந்தாம் வெள்ளிக்கிழமைன்னு கூட அதை நம்ம எடுத்துக்கலாம். நிறைய கோவில்களில் இந்த ஐந்தாம் வெள்ளிக்கிழமை தேர் திருவிழா நடக்கும். பாண்டிச்சேரியிலையும் கூட வீராம்பட்டினம் இருக்கு இல்லைங்களா, அந்த கோவிலில் தேர் திருவிழா நடக்கும். ரொம்ப பிரசித்தம். அந்த ஊரே லீவில் இருக்கும். அப்படி ஒரு திருவிழா அது அம்மனுக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்தோம். ஆடி பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு வளைகாப்பு அப்படின்னு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நாளைக்கு வரலட்சுமி நோன்பு. உங்களுக்கு எந்த மாதிரி கலசம் வச்சு நீங்கள் நோன்பு எடுக்கிறீங்களா? கலசம் வைக்காத வெறும் படம் வச்சு கூட இந்த விரதத்தை மேற்கொள்ளுவாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி நோன்பு அப்படின்னாலே கணவருக்கு ஆயுள் கெட்டியாக இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்பம் எப்பவுமே செல்வ செழிப்போடு இருக்கணும், செழித்தோங்கணும், நல்லதே நினைக்கணும். நம்ம மனசில் முதல்ல ஒரு நல்லது நினச்சாதான் நம்ம குடும்பத்தில் நல்லது நடக்கும். எப்பவுமே கெட்டதே பேசக்கூடாது. எது ஒன்றுமே ஒரு சொல்லு வெல்லும் ஒரு சொல்லு கொல்லும்னு சொல்லுவாங்க. அதற்காக தான் அந்த வார்த்தைகளை நம்ம எப்பவுமே அளந்து பேச வேண்டும். யாருக்கிட்ட என்ன மாதிரி பேசுகிறோன்னு பார்த்து கவனித்து நம்ம பேசிக்கலாம். எப்பவுமே தெய்வம், நம்ம வீட்டில் தெய்வம் வாழணும்னு நினச்சோம்னா நல்ல வார்த்தைகளே பேசி கொண்டு இருந்தாலே நம்மளுக்கு நல்லது நடக்கும். சரி, நாளைக்கு வரலட்சுமி விரதமா, ஏன் உங்களுக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் வீட்டுக்கு கூட்டு சுமங்கலி பெண்களுக்கு வீட்டுக்கு கூட்டு தாம்பூலம் கொடுக்கணும்னு முடிஞ்சால் உங்களால் கொடுங்க. விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு பாயாசம் செஞ்சு நம்மக்கிட்ட மகாலட்சுமி படம் என்பது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அந்த படத்துக்கு அந்த பாயாசத்தை நெய்வேத்தியமாக பண்ணிவிட்டு அவங்களுக்கு வரவங்களுக்கும் கொடுத்து ஒரு உங்களால் முடிஞ்சது வெற்றிலை பாக்கு என்ன உங்களால் கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. அப்படி இல்லைம்மா என்னால் அதெல்லாம் செய்ய முடியாது, நான் வந்து கோவிலுக்கு போயிட்டு செய்யலாம், தாராளமாக செய்யலாம். எந்த கோவிலுக்கு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த கோவிலுக்கு போயிட்டு அங்கே வர பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச அந்த தாம்பூலத்தை கொடுங்க, நல்லது நடக்கும். இதையெல்லாம் செய்கிறோம். காலையில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஓரை இருக்குது. அந்த சுக்கிரன் ஓரையில் முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு போயிட்டு கல்லுப்பு வாங்குங்க. இரவு நேரத்தில் இதை செய்யுங்கன்னு நான் போட்டிருக்கேன்ல, ரெண்டு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்ம நகையை மீட்டுடலாம். ஆனால் ஒரு சில விஷயங்கள் நான் செய்கிறேம்மா, நீங்கள் சொன்னதை வச்சு நம்பி நான் செய்கிறேம்மா, நல்லா இருக்கிறேம்மா அப்படின்னு பிள்ளைங்க கமெண்ட்ஸில் போடும்போது எனக்கு உண்மையாலுமே சந்தோஷம். நான் உண்மையாக சந்தோஷப்படுவேன். அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, முதல்ல ஒரு விஷயம் சொல்கிறேன் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. ஒரு கிண்ணத்தில் ஒரு சின்ன எப்படி சொல்கிறது, மண் அகல் விளக்கு கூட எடுத்துக்கோங்க. மண் அகல் விளக்கில் கொஞ்சம் ஏலக்காயை போட்டு அது மேலே கொஞ்சம் கிராம்பையும் போடுங்க, கொஞ்சம் சோம்பு போடுங்க. இது மூன்றும் சேரட்டும். நம்ம வீட்டில் நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகணும், நல்ல மகாலட்சுமி வாஸ். கிராம்பு எங்கெல்லாம் கிராம்பு அதிகமாக பயன்படுத்துகிறோமோ அங்கெல்லாம் நகைகள் சேரும். நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லைங்களா, எனக்கு சொர்ண தோஷம் இருக்குதோ என்னவோ தெரியலையே, எனக்கு 1 கிராம் கூட வாங்க முடியலையே, அதுவும் இப்போ விற்கிற 7000 ரூபாய் விலைக்கு என்னால் வாங்க முடியலையே, ஒரு கிராம் 7000 ரூபாய். என் காலத்து என் கல்யாணத்தப்பெல்லாம் ஒரு பவுனே 3500 ரூபா. இன்னும் வயசானவங்களை கேட்க போனீங்கன்னா 300 ரூபா விற்றுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி 1 கிராம் என்னால் வாங்க முடியலையே, சொர்ண தோஷம் இருக்குதோ. அதே மாதிரி பணம் என்பது ஒரு 10 தேதிக்குள்ளேயே எனக்கு தீர்ந்து போயிடுது, என் குடும்பத்துக்கு பற்றாக்குறையாகவே இருக்குதுன்னு நினைக்கிறவங்க இந்த விஷயத்தை செய்யுங்க. ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, ஏலக்காயை முடிஞ்ச அளவுக்கு அந்த ஏலக்காயை போடுங்க, அதுக்கு மேலே கிராம்பை வைங்க, அதுக்கு மேலே கொஞ்சம் சோம்பை வைங்க, அதுக்கு மேலே ஒரு 11 ரூபா நாணயம் வைங்க. இதை எங்கே வைக்கலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தென்மேற்கு மூலை இருக்கு இல்லைங்களா. ஏன்னா நாளை ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள், வெள்ளிக்கிழமை, எப்பவுமே 5ஆம் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு தான். இந்த ஒரு நாளை தவற விட்டுட்டோம்னா அடுத்தடுத்து நம்ம என்னைக்கு வேணாலும் இதை செய்யலாம்னு நினைக்காதீங்க. நாளைக்கு மிகவும் சக்தி வாய்ந்த நாள், நாளை இரவு இதை நீங்கள் செஞ்சுருங்க. உங்களுக்கு எனக்கு திசை தெரியலம்மா, நான் வேற எங்காவது வைக்கட்டுமா, வைங்க. நம்ம நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நம்பினவங்களுக்கு நாராயணன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்பிக்கை வச்சோம்னா யாரையுமே நம்பணும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லதே நடக்கும். தெய்வம் இருக்குதுன்னு நினச்சா தெய்வம் இருக்குது. அந்த மாதிரி நினச்சி இந்த ஒரு விஷயத்தை நான் சொன்னேன்ல, மண் அகல் விளக்கு எடுத்து அதில் நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் பின்பற்றலாம். நான் சொன்ன மாதிரி வைங்க. அதுக்கப்புறம் அந்த ஏலக்காயெல்லாம் என்னம்மா செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரசாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதை ஒரு 3 நாட்கள் அங்கேயே இருக்கட்டும். ஏன்னா அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளுக்கு கிடைக்கணும், அதற்காக நான் சொல்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நான் இப்போ இந்த இதில் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த நான் வீடியோவில் இப்போ நான் காமிச்சிட்ருக்கிறது உங்களுக்கு ஒரு கண்ணாடி டம்ளரு. இது கண்ணாடி டம்ளர் எப்பவுமே நான் சொல்லுவேன் உங்களுக்கு, நம்ம வீட்டில் எச்சில் படாத ஒரு டம்ளர் அதுக்குன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயம் சில நேரம் சொல்லுவாங்க இல்லைங்களா, 1 கோடி செலவு பண்ணுவோம், 1 ரூபாயில் அந்த 1 ரூபாய் செலவு பண்ணுவோம், 1 கோடி செலவு பண்ணோம் அந்த நோய் தீராது. ஆனால் 1 ரூபாய் செலவு பண்ணும்போது அந்த நோய் தீர்ந்துடும் அப்படின்வாங்க இல்லைங்களா. எப்பேற்பட்ட பெரிய பெரிய பரிகாரம்லாம் செய்யும் போது சில விஷயம் நமக்கு நிவர்த்தி ஆகாது. ஆனால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம செஞ்சு பார்ப்போம், இன்றைக்கி இரவு நம்ம இதை பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும். அந்த விஷயம் நம்பிக்கை, நம்ம எது மேலே நம்ம நம்பிக்கை வைக்கிறோமோ அது நிச்சயமாக நமக்கு நடந்தே தீரும். இப்போ நான் ஒரு எச்சில் படாத கண்ணாடி டம்ளர், இதுக்குன்னே நான் வச்சுருக்கிறேன், பூஜைக்குன்னே நான் வச்சுருப்பேன். இந்த கண்ணாடி டம்ளரில் நல்ல தண்ணீர் பிடிச்சி ஊற்றி வச்சுருங்க. நல்ல தண்ணீர்னால் எச்சில் படாத தண்ணீர். நீங்கள் பைப்பில் கூட பிடிக்கலாம், தவறு கிடையாது. இதுக்காக வந்து நம்ம ஆர்ஓ வாட்டர் தான் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. தண்ணி இருக்கணும். முக்கியமாக தண்ணீர் என்பது எந்த வீட்டில் நல்லா ஒரு பானை நிறையா நிறைய குடமாக யார் வீட்டிலலாம் வச்சுருக்கிறீங்களோ அவங்க வீட்டிலலாம் நிறைய குடமாக பணம் தழும்பும். பணப்பட்டுவாடா என்பது நடந்து கொண்டே இருக்கும். அதற்காக ஒரு இது மாதிரி நான் பிடிச்சி வைக்காதவங்கன்னா கூட இதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். இந்த தண்ணி பிடிச்ச தண்ணியில் பன்னீரை நான் ஊற்றுறேன். ஏன்னா அந்த இடம் வந்து மணமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம இதை வந்து நம்ம எதுக்காக செய்கிறோம்? பொன் பொருள் சேர்க்கை உண்டாகணும். ரெண்டாவது நான் என் பொண்ணு வச்சுருக்கேன், அதுக்கு ஒரு நகை நட்டு சேர்க்கணும். என் புள்ள வச்சுருக்கேன், அதுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் செய்கிறோம். குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்ல செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் என்பது கஸ்தூரி மஞ்சளாக இருந்தால் ரொம்ப நல்லது. கஸ்தூரி மஞ்சளை பன்னீர் கலந்த தண்ணீரில் போட்டுருங்க. இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும், மல்லிகைப்பூ இருந்துச்சுன்னா அதையும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நான் இன்றைக்கே இந்த வீடியோவை போடுறதுனால ராத்திரி நீங்கள் எத்தனை மணி கூட 12 மணி கூட நீங்கள் செஞ்சு வைங்க. இப்போ நான் தண்ணீர் ஊற்றினேன், அது மேலே கொஞ்சம் பன்னீர் விட்டேன், அது மேலே மஞ்சள் தூள் போட்டேன். அதுக்கப்புறம் வாசனை மிகுந்த சந்தனம். இது வந்து ஜவ்வாது கலந்த சந்தனம்னே விற்கிறாங்க கடையில். நான் சொல்கிற பொருட்கள் எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, அம்மா வெற்றி வேறு எங்கம்மா கிடைக்கும்னு கேட்டிருந்தாங்க ஒருத்தவங்க. நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக நான் இந்த வீடியோவில் சொல்கிற அத்தனையுமே கிடைக்கும். இப்போ இது மேலே கொஞ்சம் சந்தனத்தை நம்ம போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, மல்லிகைப்பூ இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட இப்போதைக்கு நான் மல்லிகைப்பூ இல்லை, அதுக்காக பச்சை கற்பூரம் போடுறேன். நீங்கள் மல்லிகைப்பூ இருந்தாலும் அது கூட பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துக்கோங்க. இந்த விஷயங்கள்லாம் நம்ம செய்ய செய்ய என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு நல்ல ஒரு பணக்காரத்தனமாக செல்வ செழிப்போட வீட்டுக்கு உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு வசதி வாய்ப்போடு இருக்கிறாங்க இவங்க அப்படின்ற ஒரு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம குடும்பம் நல்ல ஒரு மேல்நிலைக்கு செழித்தோங்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதில் ஒரு மல்லிகைப்பூவை போட்டுருங்க. இவ்வளோதான் இதில் போட வேண்டியது. நீங்கள் எங்கே நினைக்கிறீங்களோ, வடகிழக்கு மூலை தெரிஞ்சு ஈசானிய மூலை தெரிஞ்சதுன்னா வைங்க. அப்படி தெரியலன்னா நடு ஹாலில் வச்சாலே போதும். ஒரு 3 நாட்கள் இது இருக்கட்டும். அந்த இடத்துல நான் சொன்ன இந்த 2 இதுவுமே 3 நாட்கள் இருக்கட்டும். செல்வ செழிப்பு என் பிள்ளைகளுக்கு அவங்க குடும்பத்துக்கும் உண்டாகட்டும். நல்ல வசதி வாய்ப்போட நல்ல பணக்காரத்தனமோட நல்லா இருக்கணும்னு நான் கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இதுக்கு மேலே நான் ஒரு சாமந்தி பூ வச்சேன். இதோட நான் இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.